பிறந்த நாள் விழாவில் மக்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் மக்களின் பாதுகாவலர் திரு.E.K. வடிவேலன் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் வியாபாரிகள், தொழிலாளர்கள், ஆட்டோ சங்க நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், உறவினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இந்த விழாவில் மாநில பொருளாளரும் சமூக சேவகர் திரு பீரோ எஸ் ஆறுமுகம் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக பிறந்த நாளை வாழ்த்தி தலைமையேற்று நடத்தி தந்தவர் RK நகர் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு JJ Ebenezer அவர்கள். அவருடன் RK நகர் மேற்கு பகுதி செயலாளர் திரு எஸ் ஜெபதாஸ் பாண்டியன் அவர்கள், 47வது வட்டக்கழக செயலாளர் திரு MPR Rajan அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் மக்களின் பாதுகாவலன் திரு.E.K. வடிவேலன் அவர்கள் கேக் வெட்டி கொண்டாடினார்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
பின்பு சட்டமன்ற உறுப்பினர் திரு JJ Ebenezer அவர்கள் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து பின்பு திரு.E.K. வடிவேலன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
பின்பு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் தொழிற்சங்க நிர்வாகிகள் திரு ராம்ராஜ் அவர்கள், திரு செல்லப்பன் அவர்கள், லயன் சுரேஷ் பாபு அவர்கள் மற்றும் ஆட்டோ சங்க நிர்வாகிகள் திரு வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ஆட்டோ சங்க நிர்வாகிகள் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். கலந்து கொண்ட அனைவரும் சங்கத்தின் மகளிர் அணி தலைவிகள் திருமதி வி கௌரி அவர்கள், திருமதி என் வனிதா ஸ்ரீ அவர்கள் மற்றும் திருமதி என் துர்கா பவானி ஆகியோர்கள் நன்றியை தெரிவித்தார்கள். மக்களின் பாதுகாவலர் திரு.E.Kவடிவேலன் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.